கரூர் சம்பவம் குறித்து CBI விசாரணையை உடனே ரத்து செய்ய வேண்டும் என்று ஆளும் அரசு திமுக சார்பில் டெல்லி சுப்ரீம் கோர்ட்டில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதுக்கு அவங்க சொல்ற காரணம், கரூர் கூட்ட நெரிசல்ல மக்கள் மட்டும் பாதிக்கப்படல, ஒரு சில காவலர்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதாவது போலீஸும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களோட வேலையை அவங்க சரியா தான் பண்ணியிருக்காங்க, அவங்க மேல குறை சொல்றதுக்கு எந்த வகையிலையும் வாய்ப்பு இல்லை. சென்னை ஹைகோர்ட் ஃபார்ம் பண்ண எஸ்ஐடியை திரும்ப தொடர அனுமதிக்கணும், ரத்து செய்யப்பட்ட அஜய் ரஸ்தோகி தலைமையிலான எஸ்ஐடியை திரும்ப பெறணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, விஜய் மகாபலிபுரத்துல மக்களை சந்திச்சது தப்புன்னு சொல்லியிருக்காங்க. இதனால சாட்சிகள் கலைக்கப்படலாம், விஜய்க்கு சாதகமாக சாட்சிகளை மாற்றி அமைக்க வாய்ப்பு உள்ளது. விஜயும் இந்த சம்பவத்துல ஒரு குற்றவாளி. விஜய் நேர்மையான முறையில சுப்ரீம் கோர்ட்ல போய் கேஸ் போடல, இதை வச்சு விஜய் அரசியல் பண்றார். அதனால அவர் கேட்கிற மாதிரி எஸ்ஐடியோ சிபிஐயோ தரக்கூடாதுன்னு, கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாகவோ மறைமுகமாகவோ சந்திக்க கூடாதுன்னு அவங்க மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. இது எந்த வகையில் நியாயம்? இதை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. நான் உங்கள் அசோக், இது உங்கள் Kavishok Riya சேனல். வீடியோக்குள்ள போகலாம். செங்கோட்டையன் வந்து டிவிக்குள்ள ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் பல பேர் பல விதமா கதற ஆரம்பிச்சிட்டாங்க. ஊபிக்கள் ஒரு பக்கம் கதறிக்கிட்டு இருக்காங்க, எடப்பாடியார் ஒரு பக்கம் கதறிக்கிட்டு இருக்காரு, கருணாஸ் ஒரு பக்கம் கதறிட்டு இருக்காரு, ஆமையும் ஆமை குஞ்சுகளும் ஒரு பக்கம் கதறிட்டு இருக்காங்க, ரோஸ்ட் பிரதர்ஸ் சொல்லவே வேணாம், அவனுங்களும் ஒரு பக்கம் கதறிட்டு இருக்கானுங்க. இந்த நிலைமையில தான் CBI Visaranai வேண்டான்னு திமுக சார்பில் சுப்ரீம் கோர்ட்ல மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை வர வர டிவிகேக்கு சப்போர்ட் அதிகமாயிட்டே இருக்குன்னு பயந்துட்டாங்களோ? அது சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆளும் அரசு சிபிஐ வேண்டான்னு சொல்றதுக்கு காரணம் என்ன? உங்க மேல எந்த தப்பும் இல்லைன்னு சொல்றீங்க, போலீஸ்காரங்க அவங்க வேலையை அவங்க சரியா தான் பார்த்துருக்காங்கன்னு சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது CBI Visaranai வேண்டான்னு சொல்லணுங்கிற அவசியம் என்ன இருக்கு? டிவிகே தரப்புல தமிழ்நாடு போலீஸ் எங்களுக்கு சரியான பாதுகாப்பு கொடுக்கல, நாங்க கேட்ட இடத்தையும் கொடுக்கல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. அதனால தமிழ்நாடு போலீஸ் இருக்கிற எஸ்ஐடியில விசாரணை பண்றது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லியிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் மூலியமா ஓய்வு பெற்ற ஒரு நீதிபதியோட தலைமையில எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணி தரணும்னு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதுல என்ன தப்பு இருக்கு? பாட்டிலுக்கு 10 ரூபான்னு பாட்டு பாடினதுக்கு அப்புறம் தான் இந்த சம்பவமே நடக்க ஆரம்பிச்சுன்னு கரூர் சம்பவத்துல பாதிக்கப்பட்ட ஒரு சில மக்களே பேட்டி கொடுத்திருப்பாங்க. அதை வச்சு செந்தில் பாலாஜி மேலையும் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க டிவிக்கு.
அப்படி இருக்கும்போது செந்தில் பாலாஜி மட்டும் கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கலாம், ஆனா தளபதி விஜய் மட்டும் சந்திக்க கூடாதுன்னு சொல்றாங்க. இது எந்த வகையில நியாயம்? விஜய் இதை வச்சு அரசியல் பண்றாருன்னு சொல்றாங்க. ஆக்சுவலா இதை வச்சு அரசியல் பண்ணது யாருன்னு தமிழ்நாடு மக்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு மாசமா தளபதி விஜய் எந்த விதமான அரசியல் நகர்வும் இல்லாம மனவேதனையில இருந்தாருன்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். தளபதி விஜய் நேர்மையான முறையில மனு தாக்கல் செய்யல, அவர் அரசியல் ரீதியா மனு தாக்கல் பண்ணியிருக்காருன்னு சொல்றீங்க. இது எந்த வகையில் நியாயம்? இப்போ நீங்க சிபிஐ வேண்டாம்னு மனு தாக்கல் பண்ணது நமக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை உருவாக்க காரணமா இருக்கு. சிபிஐ ஒரு பக்கம் இருக்கட்டும், எங்களுக்கும் ஒரு சில சந்தேகங்கள் இருக்குது, அதனால எங்களோட எஸ்ஐ டீம் அனுமதிங்கன்னு சொல்லி நீங்க சுப்ரீம் கோர்ட்ல மனு தாக்கல் பண்ணியிருந்தீங்கன்னா அதுல ஒரு நியாயம் இருக்குது. ஆனா நீங்க சிபிஐ வேண்டாம், அதை உடனே ரத்து பண்ணணும்னு சொல்லும் போதுதான் எங்கேயோ இடிக்குது. இது எப்படி இருக்குன்னா, சுப்ரீம் கோர்ட் உங்களுக்கு உத்தரவு போட்ட மாதிரி தெரியல, நீங்க சுப்ரீம்க்கே உத்தரவு போடுற மாதிரி இருக்கு. செந்தில் பாலாஜி குடம் கொடுக்க போற மாதிரி பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்க்கலாம், இன்பநிதி துபாயிலிருந்து வந்து பார்க்கலாம், மறுபடியும் செந்தில் பாலாஜி கமலஹாசனை கூப்பிட்டு போய் பார்க்கலாம், சிஎம் சார் நைட்டோட நைட்டா வந்து பார்க்கலாம். ஆனா தளபதி விஜய் மட்டும் பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்க்க கூடாது. ஆளும் அரசு சரியான பாதுகாப்பு தரலன்னு தாவேக்காவோட வாதமும் இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த மக்களை போய் சந்திக்க கூடாதுன்னா அந்த கேஸ்ல சம்பந்தப்பட்ட யாருமே சந்திக்க கூடாது, அதுதானே நியாயம். உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி. இதுல நாங்க தான் முதல்ல கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிதி கொடுத்தோம்னு பில்டப் வேற. தளபதியை எங்கேயா நீங்க கொடுக்க விட்டீங்க? தளபதி மக்களை பார்க்கறதுக்கும் தடை, டிவிகே தொண்டர்கள் மக்களை பார்க்கறதுக்கும் தடை, மண்டபம் புக் பண்றதுக்கும் தடை, இத்தனை தடை போட்டிருக்கீங்க. இதுல தளபதி விஜய் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்க்கவே இல்லை, தளபதி அங்கிருந்து ஓடி போயிட்டாரு, தொண்டர்களும் ஓடி போயிட்டாங்க அப்படின்னு ஒரு சில கதறல்கள். அப்படி பேசின வாய்கை தான் இன்னைக்கு டெல்லி சுப்ரீம் கோர்ட்ல போய் மக்களை சந்திக்கவே கூடாதுன்னு சொல்லி விஜய் மேல மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த மனு டிசம்பர் 12ஆம் தேதி விசாரணைக்கு வருது. நீதி எப்பவுமே வெல்லும். அதாவது தளபதி சொன்ன மாதிரி நீதி வெல்லும். அப்புறம் எல்லாரும் வீடியோ பார்க்குறீங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஒரு லைக் பண்ணிருங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க. நீங்க தர சப்போர்ட்ல தான் நான் அடுத்தடுத்த வீடியோக்கள் பண்ண முடியும். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye, take care.